கரூரில் ஜாமீனில் வெளியே வந்த காவலர் கோவில் வாசலில் பிச்சை எடுத்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் நகர உட்கோட்டம் பசுபதிபாளையம் காவல் நிலையத்தில் முதல்நிலை காவலராக பணியாற்றி வந்தவர் பிரபாகரன். இவர் கடந்த செப்டம்பர் மாதம் பசுபதிபாளையம் பகுதியில் இரவில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது தனது நண்பரான கௌதமன் என்பவரை உடன் அழைத்து சென்றபோது அப்பகுதியில் சென்ற பெண்ணிடம் இருவரும் தவறாக நடக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அப்பெண் போலீசில் புகார் அளித்தார். இதையடுத்து இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார் பிரபாகரனை பணியிடை நீக்கம் செய்தனர். மேலும் பிரபாகரனுடன் சென்ற கௌதமன் என்பவர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் பதிவு செய்து விசாரணையில் இருந்தது. இந்த நிலையில் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த பிரபாகரன் அவருடைய ஐந்து வயது மகனுடன் வெங்கமேடு பகுதியில் உள்ள பாலசுப்பிரமணிய திருக்கோவில் முன்பு அமர்ந்து பிச்சை எடுத்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை அழைத்து தன் மீது பொய் வழக்கு போட்டுவிட்டார்கள், தனக்கு வாழ்வாதாரம் ஏதுமில்லை என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டார். இது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிய நிலையில் இது தொடர்பாக கரூர் மாவட்ட காவல்துறை சார்பாக மறுப்பு செய்தி வெளியிடப்பட்டது. அதில் பிரபாகரன் தனது நண்பருடன் இரவு ரோந்து பணியின் போது பெண்ணிடம் தவறாக நடக்க முயன்றதாகவும் அதனாலேயே அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இப்படி முதல்நிலை காவலராக இருந்தவர் கோவில் வாசலில் பிச்சை எடுத்தது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எனக்கு சாப்பாடு வழி இல்லை. நான் காவல்துறை வேலை பார்த்தேன், அது வேறு. எனக்கு அதை பற்றிலாம் எதுவும் சொல்ல வேணாம். எனக்கு சாப்பாடு வழி இல்லை, நான் வந்து பிச்சை எடுக்கிறேன். ஒரு ஒரு தான் வரேன். யாரையும் வந்துட்டு கை நீட்டல, எதுவும் யாரையும் டார்ச்சர்லாம் பண்ணல. இந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே ஆல்ரெடி பிச்சை எடுக்கிறவங்க எல்லாமே தெரியும். நான் ஒரு ஒரு தான் வாங்கிட்டு எனக்கு இன்றைக்கி தேவை, இன்றைக்கி எனக்கு செலவுக்கு ஒன்றும் இல்லை. நான் ஒரு ஒரு இன்றைக்கி ஒரு முப்பது நாற்பது ரூபா கிடச்சா போதும், நான் ஒரு அரை படி அரிசி வாங்கி போட்டு சாப்பிட்டு என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். வேறெல்லாம் ஒன்றுமே நான் எதுவும் கேட்கல, யாரையும் கேட்கல, கவர்மெண்ட்டையோ யாரையுமே இதை நான் கேட்கவே இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல என்ன என்ன காரணத்துக்காக இந்த போராட்டம் பண்றீங்க?
உங்கள் பேர் என்ன பேர்?
எனக்கு
என்ன நீங்கள் என்னவா வேலை பார்த்தீங்க?
அதை முதல்ல சொல்லுங்க. உங்க பேர் என்ன? எந்த ஊரு?
நான் நான் முன்னாடி போலீஸாக வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
இப்போ என்ன பிரச்சனை, அதை சொல்லுங்கள்.
பிரபாகரன் என் பேர். நான் போலீஸாக வேலை பார்த்துருந்தேன் பசுபாளையத்தில். இன்றைக்கி என் வயிற்று பசி, என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர வக்கில்லை. அதனால் வந்துட்டு நான் இது ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் பிச்சை எடுத்து நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். எனக்கு
என்ன பிரச்சனை? எதனால் பிச்சை எடுக்கிறீங்க?
என்ன என்ன பிரச்சனை?
என் மேலே ஒரு பொய் கேஸ் போட்டாங்க, அதனால் நான் சஸ்பெண்டில் இருக்கேன், அவ்வளோதான். இதாவே வேறு ஒன்றும் இல்லை.
எவ்வளவு நாளா சார் பண்றீங்க?
ரெண்டு ரெண்டரை மாதம் ஆகுது.